கிளப்புங்கள்.
மைனர் போல வாசியடா.
குண்டுதான் எனக்கு பிடிச்ச சைஸ், கொஞ்சம் குனிஞ்சு பாரு, போர்வைக்குள்ள துடிக்குது என் மனசு.
நேர்தான்ப்பா. ஏன்பா அவளை டேக்கிள் பண்றதுக்கு எனக்கு ஒரு ஐடியா கொடுப்பா.
டேய், ஒரு ஐம்பது ரூபா இருந்தா கொடுத்துட்டு கூட்டின்னு போங்கடா.
தலையே வருது.
என்ன என்ன சார், அவசரமா பேங்க் போறேன், என்ன மடக்காதீங்க சார்.
மிரட்டுறியா?
இல்ல சார்.
லைசென்ஸ் இருக்கா?
இல்ல.
ஆர்சி புக் இருக்கா?
இல்ல.
இன்சூரன்ஸ் இருக்கா?
இல்ல.
பின்ன எப்படி வண்டி ஓட்டுற?
ஒரு ஏத்து ஏத்துனா பாருங்க, இங்க வந்துருச்சு.
பின்ன எப்படி வண்டி ஓட்டுற?
ஐயோ போச்சே, பொண்ணே பார்க்க முடியாம போச்சே ஐயா.
கனவுல நீங்க கடிச்சு வச்ச காயம் வலிக்கிறது.
ஆம்பளை பிள்ளை இருக்கிற இடத்துல இடுப்ப கட்டி நிக்கிற அறிவில்ல உனக்கு?
பிடிய சொல்லி கூவுன்னு சேவல்.
அண்ணே, வண்டி டாப் கியர்ல போய்கிட்டு இருக்கு, இழுத்து நிப்பாட்டுங்க.
குழம்புல கொதிக்கிறது.
ஃபியூஸ் போயிடாதீங்க.
யார பார்த்தா பீஸ் போயிருவீங்களா? இவளுக்கு ஜக்கால்டி வேலை எல்லாம் ஏன்டா நடக்காது? நாங்கெல்லாம் விஸ்வாமித்திர பரம்பரை.
சப்பி சப்பிதான் சாத்தனூர் சப்பிதான் சிப்பி சிப்பிதான்.
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா?
ஏய் தற்குறி.
அப்படின்னா
தூத்துக்குடி சிப்பிதான் மப்பு மப்புதான் மானத்துல மப்புதான்.
இவனை இப்படியே விட்டா ஊர்ல இதே பண்ணிட்டு தெரியுமா?
கரெக்ட்.
பேசாம இவனுக்கு காலை கிடைக்காம மாதிரி காய அடிச்சு விட்டுருங்க.
அழகா பிறந்து புட்ட ஆறடி சந்தன கட்ட.
நீங்க உங்க பாடியை கிளாமரா வச்சுக்கிறதுக்கு என்னென்ன எக்ஸசைஸ் பண்ணுவீங்க?
அடா தேனு சுட்ட மணக்கூல வங்க பட்ட ஆசை.
பிரம்மனோட ஸ்பெஷல் ப்ராடக்ட்ரா அவ. அந்த பொண்ணை பாக்குறதுக்கு ரெண்டு கண்ணு பத்தாதுடா, ரெண்டு கண்ணு பத்தாது.
இந்த பொண்ணு சூப்பரா இருக்கா, சின்ன பொண்ணா இருக்கா, செக்ஸியாவும் இருக்கா. எனக்கு இந்த பொண்ணு ரொம்ப பிடிச்சிருக்கு சார்.
ரெண்டு அக்கா இருக்கும்டா, ரெண்டு அக்கால எந்த அக்கா வேணும்? சுடிதார் வேணும்.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற? என்னடி சொல்ற?
இல்ல நான் வேணுமா? ரெண்டு அக்காவும்
ஒருவேளை சோத்துக்காக என்னெல்லாம் பண்ண வேண்டியதா இருக்குல்ல. It's okay.
அதெல்லாம் போய் சொல்லுவாடா. நல்லா யூஸ் ஆகும்டா.
ஒண்ணும் தெரியாதவன்னா அவன் பக்கத்துல வந்து நின்றான்னா போட்டு போலயே.
தூத்துக்குடி முத்தே என்ன விலை?
மிலிட்டரி பம்பாய் படத்துல வர்ற மனிஷா கொய்ராலா மாதிரி குலுங்கி குலுங்கி வர்றாயா.
தந்தூரி சிக்கன் மாதிரி இருக்காளே, இவன் மட்டும் எனக்கு கிடைச்சிட்டா.
மாட்டிக்கிச்சே மாட்டிக்கிச்சே மாட்டிக்கிச்சே.
நயா நான் தண்டியா இருக்கிறா.
உருவமா முக்கியம் தானே முக்கியம்.
எனக்கு ரொம்ப நாளா ஒரு ஆசை, இந்த மாதிரி ஒரு நாட்டுக்கட்டையோட இருக்கணும்னு.
நல்லா செவப்பா அழகாத்தான் இருக்க, பொம்பளையா பிறந்திருக்கலாம்.
பாத்துக்கிட்டே இருக்கலாம்ல. I feel happy. நான் பாப்பேன், பாத்துக்கிட்டு தான் இருப்பேன்.
நெல்சன் எப்படி? Super sir.
முதல்ல சட்டையை போடு, எனக்கு மூடு ஏறுது.
அங்கிள், நானும் உங்க பொண்ணும் அஞ்சு வருஷமா லவ் பண்ணிட்டு இருக்கோம். உங்க யாருக்குமே தெரியாது.
அதுக்கு என்னங்கிற இப்ப? அட கொஞ்சம் சும்மா இருயா, மனப்பாடம் பண்ணி ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
உங்க சம்மதத்தோட தான் எங்களுக்கு கல்யாணம் நடக்கணும்னு ஆசைப்படுறோம்.
ஓ, உன்கிட்ட தான் என் பொண்ணு நைட்டெல்லாம் வீடியோ கால் பேசின்னு இருக்கிறாளா? நீ தானா அது?
இவ்வளவு நாளா இது தெரியாம போச்சே. அப்பாவியலா, தினம் கத்தி மேல நடக்கிற மாதிரியே இருக்க என் பொழப்பு. நூறு அளவு பசங்களால அடிச்சுட்டு போயிடுறாங்க ஐயா.
என்ன தானே அப்படி பாக்குறீங்க?
முள்ளு தெரியுதான்னு பாக்குறேன்.
Thirty six twenty eight thirty six. பின்னழகே பின்னி பெடல் எடுக்குது.
பத்து புரோட்டா போடலாமா இருக்காத முதுகுல. அவ்வளவு பெரிய முதுகு.
மேடம் எந்திரிக்குது மேடம்.
ஒரு நாள் கொடு, காலையில அஞ்சு மணில இருந்து சாயந்தரம் அஞ்சு மணி வரைக்கும் ஒரே ஒரு நாள் கொடுங்களேன் ப்ளீஸ். ஒரு சாம்பிள்.
எனக்கு மட்டும் ஒரு வாய்ப்பு கிடைக்கிட்டான் சின்ன கட் பண்ணல.
என்ன கண்ணு கூசுது? என்னது இது?
பாத்துட்டான். பாத்துட்டியா?
ஆச்சி சந்தன கட்ட ஆட்டம் பம்பரம் கட்ட பார்த்தா.
ஏய், யாரா இந்த கீஞ்ச மூலம் இந்த கிதி கிதிக்குது? My sweet darling.
சிடுபட்டாசே பாட்டா பல்லாட நம்ம ராஜா.
My God, என்ன லவ் சார், என்ன பண்ணிருக்கீங்க? Mind blowing, super.
நம்மோட ஹே ஹே
எல்லாத்தையுமே பண்ணணும் போல தோணுது. இது பார்த்தா இது பண்ணிடலாம் இன்னைக்கு தோணுது, நாளைக்கு பார்த்தா வேற ஒண்ணு பண்ணலாம்னு தோணுது. அப்படி தொடர்ந்து ஒவ்வொரு எண்ணங்கள் வந்துட்டே இருக்கு.
ஏய், இதெல்லாம் பழைய பீஸ் ஆச்சு. அன்னக்கிளியில ஆடிட்டு அப்படியே ரிட்டையர்ட் ஆயிட்டதா சொன்னாங்க.
கைட்டெல்லாம் உறுத்துது அப்படியே, எப்படா அந்த இது வரும்னு சொல்லிட்டு வந்த உடனே பிடிச்சி அமுக்கு அமுக்குன்னு அமுக்கிடுவேன்.
இது என்ன யானை மாதிரி இருக்கு? பரவாயில்ல, கலப்பு திருமணம் பண்ணிக்க வேண்டியதுதான். ரெடி ஜூட்.
நேத்து ராத்திரி தூக்கம் போச்சுடி.
என்னத்துக்கு நம்ம ஃபோக்கஸ் குமுதாதான்.
குத்துற மாதிரி.
சார் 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 அது
சும்மா சொல்லக்கூடாது, உங்க பொண்ணோட அந்த ரெண்டு
ராஜேஷ் அங்கிள் இல்லையா?
ராஜேஷா அங்கிளா?
ரானு
ஏன் அவனை கூப்பிடணும்?
பால் குடிக்கதா?
என்னது பாலா? பால் குடிக்க ஏன் நாங்களும் அந்த பால் குடிக்க மாட்டோமா?
எல்லாருக்கும் பால் கொடுக்க நாங்க என்ன பால் பண்ணியா வச்சிருக்கோம்?
அடிக்குது குளிரு.
அது சரி அது சரி.
ஏப்பா
வளைய புடுறா,
வளைய விடுப்பா, அந்த சிலைய பார்ப்பா.
துடிக்குது களிறு.
இத பாருடா.
அடேங்கப்பா, ஆட்டம் ஜாஸ்தியா இருக்கு.
முல்லை பூங்கொடி கொம்பை.
ஏசப்பா கோட்டான கோட்டி நன்றி, ஏசப்பா கோட்டான கோட்டி நன்றி.